Thaiveedu May 2025. இந்திய இலக்கியம் கைலாசபதியும் அனந்தமூர்த்தியும் நூல் குறித்து எழுதியவர் நவஜோதி ஜோகரட்னம், வாசிப்பவர் கீதா சத்தியகுமார். தேர்ந்தெடுத்த படைப்பாளர்களின் ஒவ்வொரு படைப்புகளையும் நான் வாசிக்க தோன்றும் போதெல்லாம் அவை நேராகவே என்னுடன் பேசுவது போலவும் அவை நித்திய ஜீவியாக என்னுடன் இருப்பது போலவும் நான் உணர்வதுண்டு. அந்த வகையில் இந்நூலை வாசிக்கும் போது அது என்னை சிறைப்படுத்தியது. ஈழத்தமிழ் மக்களின் வாழ்வியல் கோலங்கள், தமிழ் இலக்கியத்தின் அச்சு பண்பாடு, ஓவியம், சாதியம், தமிழ் நிலத்தின் ஆவணச் சிற்பி, தமிழ் இலக்கியம், புலம்பெயர் இலக்கியம், நாவல், சிறுகதை என பல தகவல்களை தாங்கிய 10 கட்டுரைகளை 143 பக்கங்களில் தைல வண்ண அட்டை ஓவியத்தோடும் இந்நூலை பார்க்க முடிகின்றது. இத்தொகுதியில் பொதுநலவாய நாடுகளின் இலக்கியம் கைலாசபதியும் அனந்தமூர்த்தியும் என்ற கட்டுரை நான் அறிந்திராத விடயங்களை பகிர்ந்து செல்கின்றது. அதாவது அந்த காலப்பகுதியில் பேராதனை பல்கலைக்கழகத்திலிருந்து க. கைலாசபதி அவர்கள் 1933 முதல் 1982 வரை பர்மிங்ஹாம் பல்கலைக்கழகத்தில் கிரேக்க மொழித்துறையில் பேராசிரியர் ஜார்ஜ் தாம்சனின் மேற்பார்வையில் முனைவர் பட்டத்திற்கான ஆய்வை மேற்கொண்டிருந்ததாகவும், அதே பல்கலைக்கழகத்தில் மைசூர் பல்கலைக்கழகத்திலிருந்து UR அனந்தமூர்த்தியும் 1932 முதல் 2014 வரை ஆங்கில துறையில் முனைவர் பட்டத்திற்கான ஆய்வில் ஈடுபட்டிருந்தனராம். அவ்வேளையில் UR அனந்தமூர்த்தியும் க. கைலாசபதியும் இணைந்து எழுதிய கடிதம் டைம்ஸ் லிட்டரரி சப்ளிமெண்ட் செப்டம்பர் 24, 1964 இதழில் இந்தியன் வெர்னாக்யூலர் ரைட்டர்ஸ் என்ற தலைப்பில் பிரசுரமாகியது. இக்கட்டுரை பல வகையான இலக்கிய விவாதங்களை ஏற்படுத்தியதை என்னால் பார்க்க முடிகின்றது. பொதுநலவாய நாடுகளின் இலக்கியம் என்ற இலக்கிய வகையை பிரித்தானிய பேரரசின் கீழிருந்து விடுதலை பெற்ற நாடுகளான ஆஸ்திரேலியா, ஆசியா, ஆப்பிரிக்கா, லத்தீன் அமெரிக்க காலனித்துவ நாடுகளும் உள்வாங்கிக் கொண்டன. இங்கிலாந்தின் லீட்ஸ் பல்கலைக்கழகத்தின் ஆங்கிலத்துறை ஸ்கூல் ஆஃப் இங்கிலீஷ் லீட்ஸ் பல்கலைக்கழகம் 1964ஆம் ஆண்டு செப்டம்பர் 9ஆம் திகதி 4 நாட்கள் கருத்தரங்கினை நடத்தியது. முதலாவது பொதுநலவாய நாடுகளின் இலக்கிய மகாநாட்டில் மேற்குறிப்பிட்ட நாடுகளில் இருந்து படைக்கப்படும் ஆங்கில இலக்கியமும் இருந்தமையை தொனிப்பொருளாக காணலாம். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் ஆங்கில பேராசிரியராகவும் த டார்க் டான்சர் என்ற நாவலின் மூலம் நன்கு அறியப்பட்டவருமான பாலச்சந்திர ராஜாவின் உரை குறித்தும் இக்கட்டுரை பேசுகிறது.
இலக்கியம் சமூக வரலாற்றின் ஒரு பகுதியே ஆயினும் இலக்கியத்தின் பெருமானம் என்பது அது ஒரு சமூக வரலாற்றறிஞருக்கு வழங்குகிற கருத்துக்களை கொண்டு மதிப்பிடப்படுவதில்லை என்ற பாலச்சந்திரராஜன் கூற்று ஆழமானது. இலக்கியத்தை ஆவண ரீதியாக அணுகும் போக்காக இதனை குறிப்பிடுவார். இந்த இலக்கிய ஆவண அணுகுமுறையை விடவும் ஓங்கி ஒலிக்கும் மற்றொரு குரல் தேசப்பற்றாகும். இந்தியத்துவம் என்றால் என்ன என்பது நமக்கு தெளிவாகவில்லை என கூறும் பாலச்சந்திரராஜன் ஆங்கிலத்தில் எழுதும் இந்தியன் ஒரு இந்தியன் அல்லாதவன் என்றும் கூறுவார். அவன் இரண்டு கலாச்சாரங்களின் கலப்பினமாக நிற்கின்றான். அடிப்படையில் அந்நியமான மொழிக்கூடாக இந்தியத்துவத்தின் உள்முகத்தை கொண்டு வர முடியாதென்பதை எடுத்துரைக்கும் பாலச்சந்திரராஜன் இலக்கியத்தின் நுட்பத்தை, உள்தொனியை அந்த மண்ணின் வேரோடும் உள்ளார்ந்த வரலாற்றோடும் பிணைந்த மக்களின் மொழிக்கூடாகவே கண்டுகொள்ள முடியும் என்றும் கூறுவார். இந்த பொதுநலவாய நாடுகளின் இலக்கிய வகைப்பாட்டை புகழ்மிக்க நாவலாசிரியர் சல்மான் ருஷ்டி பூரணமாக நிராகரிக்கின்றார். பொதுநலவாய நாடுகளின் இலக்கியம் என்பது விசித்திரமாய் தெரிகிறது என்றும் இத்தொடர் ஒன்றுக்கும் உதவப் போவதில்லை, கொஞ்சம் அருவருப்பாயும் கூட இருக்கிறது என்றும் எழுதுகிறார். பொதுநலவாய நாடுகளின் இலக்கியம் என்பது பிரித்தானியா, ஐரிஸ் வெள்ளையர்கள் அல்லாத அல்லது அமெரிக்க பிரஜைகள் அல்லாதவர்கள் ஆங்கிலத்தில் எழுதுகிற இலக்கிய வகை என்றே அர்த்தப்படுத்துகின்றேன் என்கின்றார் ருஷ்டி. மையத்தில் ஆங்கில இலக்கியத்தையும் விளிம்பில் உலகில் மிஞ்சியிருக்கும் அனைத்தையும் வைத்து பார்க்கும் பிரித்தாளும் தந்திரம் என்று கண்டனம் செய்யும் ருஷ்டி நீண்ட நாளைக்கு இது தாக்கு பிடிக்காது என்கின்றார். இக்கட்டுரையை வாசிக்கும் போது உலக இலக்கியங்கள் தொடர்பான பல்வேறுபட்ட குழப்ப நிலைகளை புரிந்து கொள்ள முடிவதுடன் நம் தாய்மொழிகளின் உணர்வுகளின் மேன்மையையும் புரிந்து கொள்ள முடிகின்றது. பேராசிரியர் கைலாசபதி அவர்கள் மறைந்து 50 ஆண்டுகள் கடந்த நிலையில் கைலாசபதியும் அனந்தமூர்த்தியும் இணைந்து இந்திய இலக்கியம் பற்றி எழுதிய இக்கட்டுரை மிக முக்கிய விவாதங்களை முன்னெடுத்திருந்ததை முதல் தடவையாக வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கும் நூலாசிரியர் மு. நித்யானந்தனின் பேருழைப்பு பாராட்டத்தக்கதாகும். இலக்கியத்தின் அச்சு பண்பாடு பற்றிய கட்டுரையில் இலங்கை தமிழக இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்தின் அச்சு பண்பாட்டின் ஊற்று இஸ்லாத்திற்கும் திருக்குரானிலிருந்தும் அரபு மொழியிலிருந்தும் பிரவகிக்கின்றது. மொழி என்றாலே அரபுதான் என்றும் அதனால் அரபு அல்லாத மொழிகளை அஜமி மொழிகள் என்றும் காட்டுமிராண்டி மொழிகள் என்றும் அரபுகள் அர்த்தப்படுத்தினார்களாம். உலக வரலாற்றில் முதன் முதல் எழுத்தில் அமைந்த ஆவணம் விவசாயிகள் பயன்படுத்திய விற்பனை பற்றுச்சீட்டுதான். வாய்மொழி மூலமாக அறிவும் கலாச்சாரமும் தலைமுறை தலைமுறையாக கைமாற்றப்பட்ட காலகட்டத்தில் இஸ்லாம் தோன்றியது மட்டுமல்ல, அரபு கலாச்சாரத்தில் முதல் எழுத்தில் பதிவு பெற்ற நீண்ட பனுவல் திருக்குர்ஆன் ஆகும் என அறிய முடிகின்றது.
திருக்குரானின் மொழியான அரபு மொழி இஸ்லாம் பரவிய அனைத்து நாடுகளிலும் தனி முதன்மை பெற்று அரபு எழுத்தின் வடிவத்திற்கு பெருஞ்சிறப்பு நிலவியது. 1882 முஸ்லிம் நேசன் பத்திரிகை கண்டி கட்டுகஸ்தோட்ட அலுவலகத்திலிருந்து பி. ராயப்பன் என்பவரால் வெளியிடப்படுவதாகவும் 1884 பேராதனைக்கு மாற்றப்பட்டு அப்பத்திரிகையின் அச்சுப்பதிவாளராகவும் வெளியீட்டாளராகவும் MC Sittilabbai இருந்ததையும் அறிய முடிகின்றது. முஸ்லிம் நேசன் பத்திரிகையில்தான் MC Sittilabbai அன்பே சரித்திரம் என்ற நாவலை தொடராக எழுதி வெளியிட்டிருக்கிறார். இலங்கையின் முதல் நாவலை எழுதிய நாவலாசிரியராகவும் அரசியல் கட்டுரைகள் எழுதியவராகவும் 19ஆம் நூற்றாண்டின் தமிழ்நடை கைவந்த வல்லாளராகவும் MC Sittilabbai சிறப்பு பெறுகின்றார். கிறிஸ்தவ சகாப்தத்தின் ஆரம்ப கட்டத்திலேயே காகிதத்தின் பயன்பாட்டை சீனர்கள் கண்டுபிடித்து விட்டார்கள். 7ஆம் நூற்றாண்டிலேயே சீனாவிற்கும் சென்றும் கல்வியை தேட என்று நபிகள் நாயகம் சல் அறிவுறுத்தியமை சீனத்திற்கும் அரபு நாடுகளுக்கும் இடையே நிலவிய நெருக்கமான உறவினை புலப்படுத்துகிறது. அந்த நுட்பம் அரபு நாடுகளை சென்றடைய 8 நூற்றாண்டுகள் பிடித்திருக்கின்றன. ஐரோப்பாவிற்கு 15ஆம் நூற்றாண்டில் பிற்பகுதியிலேயே அச்சு இயந்திரம் வந்து சேர்ந்தன. 1465 இத்தாலியிலும், 1470 பிரான்சிலும், 1474 ஸ்பெயினிலும், 1477 இங்கிலாந்திலும், 1482 டென்மார்க்கிலும், 1483 ஸ்வீடனில், 1495 போர்த்துக்கல்லிலும், 1553 ரஷ்யாவிலும் அச்சுமுறை அறிமுகமாகியது. ஐரோப்பிய நாடுகளில் அச்சுத்தொழில் வேகம் பெற தொடங்கிவிட்ட நிலையில் அரபு நாடுகளில் அந்த வேகத்தை காண முடியவில்லை என இக்கட்டுரை மூலம் அறிய முடிகின்றது. யாழ்ப்பாணம் குறித்த முதல் டச்சு ஓவியம் பண்டத்தரிப்பினை குறித்து நிற்கும் தைல வண்ண ஓவியமாகும். இந்த ஓவியம் 1668ஆம் ஆண்டில் ஜோஹான் தூலா ராக்கெட் என்ற ஓவியரால் வரையப்பட்டிருக்கிறது. 141 சென்டிமீட்டர் உயரமும் 176 சென்டிமீட்டர் அகலமும் கொண்ட இந்த ஓவியம் நெதர்லாந்தில் ஆம்ஸ்டர்டாமில் அமைந்துள்ள ரிக்ஸ் மியூசியத்தில் காணப்படுகிறது. இந்த ஓவியம் பிலிப்பஸ் பால்டேயஸ் நெதர்லாந்தில் பிறந்து தனது 21வது வயதில் இறையியல் கல்வியை முடித்து புராட்டஸ்டாந்து திருச்சபையில் திருநிலைப்படுத்தப்பட்டார். பால்டேயஸ் யாழ்ப்பாணத்தில் சமய பணியை ஆரம்பித்து பல சேவைகளை ஆற்றியிருந்தார். இலங்கையின் டச்சு நிர்வாகத்திற்கும் பால்டேயஸிற்கும் இடையில் ஏற்பட்ட பெரும் முரண்பாடுகள் காரணமாக 1666 நெதர்லாந்து திரும்பியிருந்தார். அங்கு தெற்கு ஹோட்டாமில் அமைந்திருந்த ஒரு சாதாரண தேவாலயத்தில் போதகராக சேவையாற்றி தமது 39வது வயதில் மரணமுற்றார். பண்டத்தரிப்பில் வாழ்ந்த காலத்தினை நினைவு கூறும் முகமாக ஜோஹானிடம் அணுகி இந்த தைல வண்ண ஓவியத்தினை தீட்டி தருமாறு கேட்டிருக்கிறார்.
ஜோஹான் நெதர்லாந்தை விட்டு வெளியில் சென்றது கிடையாது. பால்டேயஸ் விவரித்த நிலத்தோற்ற அமைப்பினையே ஓவியர் ஜோஹான் தமது ஓவியத்தில் தீட்டியிருக்கிறார். பண்டத்தரிப்பு பற்றிய சித்திரம் பால்டேயஸ் கொடுத்த விபரங்களை கொண்டதாகும். இந்த நூலின் முகப்பு ஓவியம் பிலிப்பஸ் பால்டேயரை சித்தரிக்கும் ஓர் அழகிய ஓவியம் என்பதையும் குறிப்பிட விரும்புகின்றேன். எனது கால் பதிந்த பண்டத்தரிப்பு பற்றிய நினைவு காட்சிகள் இக்கட்டுரையினூடாக சித்திரமாகி பறப்பதையும் என்னால் தவிர்க்க முடியவில்லை. யாழ்ப்பாணம் பற்றிய முதல் தைல வண்ண ஓவியத்தை அறிமுகப்படுத்தி அதனை நன்கு விபரித்திருக்கும் நூலாசிரியர் யாழ்ப்பாணத்தில் ஆழ வேரூன்றி இருந்த சாதியத்தின் ஆழ்ந்த தாக்கத்தினை நுட்பமாக ஆராய்கின்றார். பிரித்தானியரின் குடியேற்ற நாடாக திகழ்ந்த இலங்கையில் ஆட்சி நிர்வாகத்தை செவ்வனே கொண்டு நடாத்துவதற்காக பிரித்தானிய அரசு யாழ்ப்பாணத்தில் நிலவிய சாதி அமைப்போடு எவ்வாறு சமரசம் செய்து கொண்டது என்பதை விளக்கும் கட்டுரை இந்நூலின் மிக முக்கிய கட்டுரையாக அமைகின்றது. வன்னி மாவட்டங்கள் பற்றிய விரிவான நூலை 1895 எழுதிய JP Lewis பற்றிய அரிய தகவல்களை தேடி தொகுத்து தந்திருக்கும் சிறந்த கட்டுரையாக வன்னியின் ஆவணச் சிற்பி என்ற கட்டுரை அமைகிறது. கொழும்பு பல்கலைக்கழகத்தில் ஒரே காலத்தில் அறிமுகமான சே. யோகராசாவின் நினைவு குறிப்புகளை ஈழத்து பிராந்திய இலக்கியங்களின் கிட்டங்கி என்ற கட்டுரையில் அவரது இலக்கிய ஈடுபாட்டையும் புலமையையும் விபரிக்கின்றார் நூலாசிரியர் இரா. முரளீஸ்வரன். எழுதிய ஒரு மருத்துவரின் மருத்துவமனை நாட்கள் என்ற நூலிற்கு சே. யோகராசா அவர்கள் எழுதிய முன்னுரையில் மேற்கோள் காட்டியதை சுட்டிக்காட்டி நூலாசிரியர் கட்டுரையை முடிக்கும் பாங்கு நெஞ்சை வருடியது. சில வார்த்தைகள் சொல்லப்படாமல் வாழ்க்கை முடிந்து விடுகிறது, சில வார்த்தைகள் கேட்கப்படாமல் வாழ்க்கை முடிந்து விடுகிறது என்பதுதான். திருமலை நவம் எழுதிய 1990 என்ற நாவல் பற்றி விரிவான குறிப்புகளை எழுதியிருக்கும் நூலாசிரியர் ஈழத்தின் போராட்ட காலத்தில் திருமலை அரச படைகளின் கொடூரங்களுக்கு எப்படி பலியாகியது என்பதை ஆதாரங்களோடு நூலாசிரியர் முன்வைக்கும் குறிப்புகள் நம்மை சிலிர்க்க வைக்கின்றன. ஜெர்மனியில் வாழும் போ. கருணாகரமூர்த்தியின் பாய்மரத்தில் ஒரு பறவை என்ற சிறுகதை தொகுப்பு ஜெர்மனிய வாழ்வியலின் அசலான எழுத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது என்பதை நூலாசிரியர் மு. நித்யானந்தன் மிகச் சிறப்பாக விளக்கி சொல்கின்றார். முற்றிலும் புதிய தகவல்கள் நாம் அறிந்தனவற்றை கூட புதிய கோணத்தில் அணுகும் அவருடைய ஆராய்ச்சி பாங்கும் சுவையான உரைநடையில் எழுதிச் செல்லும் இலாவகமும் நூலை சிரமமின்றி வாசகர் வாசிக்க கை கொடுக்கின்றன. நிறைந்த தகவல்களை தரும் இந்நூல் நமக்கு கிடைத்திருக்கும் சிறந்த பொக்கிஷம் என்பதில் ஐயமில்லை.